villivakkam Sri Durga மண்டலிய சார்பில் நாராயணியம் பாசுரம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை villivakkam பெருமாள் கோவில் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் villivakkam ஸ்ரீ துர்கா மண்டலிய அமைப்பில் சார்பில் நாராயணிய பாசுரம் ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ துர்கா மண்டலிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மீனா வெங்கடேஸ்வரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குருவாயூரப்பனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பாசுரங்கள் பாடப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நாராயணியம் சொற்பொழிவாளர் சுதா பரத் கலந்து கொண்டு நாராயணியம் பாசுரம் பற்றிய சில ஆன்மீக தகவல்களை எடுத்துரைத்தார். இதைத் தொடர்ந்து கோலாட்டம் நடைபெற்ற நாராயணியம் பாசுரம் படிக்கப்பட்டு குருவாயூரப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு நாராயணியம் பாசுரங்கள் பாடி மகிழ்ந்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.